விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது கடலோர மாவட்டத்தில் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சில இடங்களில் கனமழை பெய்திருக்கு, சில இடங்களில் மிதமான மழை பதிவாகியிருக்கு. வரப்போகிற நாட்களில் இந்த தீவிரமான கனமழைங்கிறத தமிழ்நாட்டில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா லேசான மழை பொழிவு, மிதமான மழை பொழிவுங்கிறது கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்திலேருந்து பதிவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதில் முதலாவதாக நம்ம கடலூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மழை பொழிவுங்கிறது ஒரு லேசான மழையும் மிதமான மழையுமாக விட்டு விட்டு பதிவாகி கொண்டிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு பரவலாக கடலோர மாவட்டத்தில் உறுதியாக இருக்கும். அதைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டத்திலும் இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழை பொழிவு அப்படியே நம்ம குறைஞ்சி போயிடாது. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போகுது. இப்போது நமக்கு வேணால் மிதமான மழை, லேசான மழை, சாரல் மழை இது போல் நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில், அதாவது டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் கனமழையினுடைய தீவிரம் டெல்டாவினுடைய கடல் ஒட்டிய பகுதிகளில் உறுதியாக இருக்கும். அதில் முதலாவதாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி, தரங்கம்பாடி, காவேரிப்பட்டினம், அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டங்கள். தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் பல பகுதிகளில் மழை பொழிவுகள் அதிகரிக்கும். கும்பகோணம், ஒரத்தநாடு, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், நன்னிலம், அதைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நீடாமங்கலம், மன்னார்குடி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் போன்ற பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கக்கூடும். இடைவெளி விட்டு இப்போ நமக்கு மிதமான மழை பெய்யலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த இடத்துல கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழையினுடைய எச்சரிக்கை டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் உறுதியாக இருக்கும். பல இடங்களில் இடைவிடாத மழை பொழிவுகள் நமக்கு தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு குறைந்த நேர மழையாக வந்துகிட்டு இருக்குது. இப்போ கடலூர் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் நமக்கு மழை வந்துட்டு மீண்டும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறி போகிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் இது போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்குமே வந்து எங்களுக்கு வந்து கனமழை, தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டங்களும் வந்து மிக கனமழை வருமானு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு கிடையாது. எங்கே மழை வரும்னு சொல்கிறோம் அங்கே மட்டும் நீங்கள் மழை எதிர்பாருங்க. டேட்லாம் நோட் பண்ணிட்டு போங்க. தொடர்ந்து இப்போவே நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து எங்களுக்கெல்லாம் லைட்டாக மழை வந்திருக்கு, ரொம்ப லேசான மழை பொழிவு, மிதமான மழை மட்டும் எங்களுக்கு வந்திருக்கு. ஆனால் ரெயின்ஃபால் இன்னும் எங்களுக்கு வந்து சிவியர் ஆகலை, அதாவது கனமழை ரொம்ப தீவிரமாகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்தியிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இனிமேல் வரக்கூடிய நாட்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும்.
இப்போ உங்களுக்கு வந்து மழை இல்லாமல் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குது அப்படின்னா வரக்கூடிய மழைக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். மழை தான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. தயவு செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் இப்போவே எடுத்துக்கணும். மழை பொழிவு கிட்ட நெருங்கும் பொழுது அவசர அவசரமாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இப்போவே நமக்கு நேரங்கள் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லை, கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். அந்த மிதமானதுலேருந்து கனமழைங்கிறத உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். 100% மிதமானது முதல் கனமழையும், அந்த கனமழையினுடைய மிக தீவிரம் பொறுத்த வரைக்கும் கடல் ஒட்டிய பகுதிகள், இப்போ நம்ம பார்த்தது போல் பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவனகிரி, மஞ்சக்குப்பம், நெல்லிக்குப்பம் போன்ற கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் இந்த கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்குது. அதை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்கலாம். நாகை, நாகூர், வேளாங்கண்ணி, அதைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், கொடவாசல், அதே போல் திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக உங்களுக்கு லேசான மழை, மிதமான மழை இருந்தாலும் இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அந்த கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம அதிகமாக எதிர்பார்க்க போகிறோம். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும், டெல்டா மாவட்டத்தினுடைய உள்பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், ஜெயங்கொண்டம், செந்துறை, லால்குடி, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கிற இன்னும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சில இடங்களில் மிதமான மழை பொழிவு, சில இடங்களில் கனமழையினுடைய எச்சரிக்கை உறுதியாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் மேலும் அதிகரிக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் போடாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப குறைவான பேர் தான் வந்து நீங்கள் லைக் பண்ணுறீங்க. ஏன்னா அடுத்து புயல் சின்னங்கள் பார்க்கணும், மழை பொழிவுகள் இருக்குது. இப்போ நமக்கு ஓய்வு கொடுத்த இந்த நாட்களில் நம்ம வந்து உஷாராகணும். மழை கிட்ட நெருங்கும் பொழுது அவசர அவசரமாக நம்ம எது செய்தாலுமே மறுபடியும் வெள்ளத்தில் மாட்டிப்போங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால் வெள்ளத்தில் மாட்டாமல் இருக்கணும். பெரிய மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா மழை இல்லாத இந்த சமயங்களில் மட்டும்தான் நீங்கள் முன்னெச்சரிக்கைகளை எடுக்க முடியும். மழை பெய்து கொண்டு இருக்கிறப்போ வந்துட்டு நீங்கள் அவசர அவசரமாக எதை செய்தாலும் அதை உங்களால் செய்ய முடியாது. அதில் சீக்கிரமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எந்தெந்த டேட்டில் மழை வருங்கிறத மறக்காமல் கேட்டுட்டு போங்க. நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு பயன்பெறாதீங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் மட்டுமே வந்து பார்த்துட்டு மழை வர தேதியெலாம் நோட் பண்ணிவிட்டு அந்த தேதியில் நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கீங்க. ஆனால் மற்றவர்கள் வந்து நல்லா வெள்ளத்தில் மாட்டிக்கிறாங்க. அதனால் எல்லாருக்குமே நீங்கள் தொடர்ந்து தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். வரும் நாட்களில் உங்களுக்கு மழை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கடலோர மாவட்டங்கள் கடலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டத்தில் விட்டு விட்டு இனி வரக்கூடிய நாட்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. வேகமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அதுக்கடுத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் பரவலாக நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர், நந்தம்பாக்கம், அதை தொடர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய நகர பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டங்கள், கடலோர பகுதிகள் மகாபலிபுரம், கேளம்பாக்கம், அதைத் தொடர்ந்து பெருங்களத்தூர், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகள், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னும் பல பகுதி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி என பல்வேறு பகுதிகளில் இடைவெளி விட்டு லேசான மழை, மிதமான மழைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. மழை வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், மிச்சங் புயல் போனதுக்கப்புறம் சென்னையில் பெரிதளவில் மழை கிடையாது அப்படிலாம் நினச்சிடாதீங்க. மீண்டும் நமக்கு மழை வரும். அது ஒரு கனமழையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போது உங்களுக்கு லேசான மழை, மிதமான மழையாக தொடங்கும். அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரத்தில் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து நம்ம லைவ் பார்த்துட்ருக்குறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க, ப்ரோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லாம் சரியாகவே மழை வரவே மாட்டேங்குது, லைட்டாக தான் மழை வருது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் ரெயின் வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே எங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகிடுது. நாங்கள் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ்க்கு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு அவ்வளோ மழை வரமாட்டேங்குது, ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும்தான் எங்களுக்கு ரெயின் வருதுன்னு சொல்லி தெளிவாக கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. அதைத்தான் நம்ம இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போதைக்கு உங்களுக்கு 10 நிமிடம், 1/4 மணி நேரம் உங்களுக்கு அவ்வளோதான் நமக்கு மழை வரும். உங்களுக்கு எந்த தேதியில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற 1 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு மேலாக மழை வரும் அப்படின்னா ஜனவரி முதல் வாரத்திலையும் டிசம்பர் 30, 31 தேதிகளில் பரவலாக அந்த மழை பொழிவுகள் அதிகரிக்கக்கூடும். அதனால் நிறைய பேர் வந்து 3 மணி நேரம், 4 மணி நேரம் எதிர்பார்க்குறீங்க. சிலர் வந்து 24 மணி நேரமும் எங்களுக்கு வந்து மழை வரணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்குறாங்க. 24 hours possibilities there is any ரெயின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ ஒரு புயல் சின்னமோ தமிழ்நாட்டில் கரையை கடந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபாலுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய மழைங்கிறது ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் மட்டும்தான் நமக்கு மழை வருது. கடலூர், அதுக்கப்புறம் நமக்கு நாகை, தஞ்சை, திருவாரூர் எந்த மாவட்டங்கள் நீங்கள் எடுத்தாலுமே 10 நிமிடத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு பரவலாக மிதமான மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். அதே தொடர்ந்து நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இதே மழை சூழ்நிலை தான். ஒரு 10 நிமிடத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் நமக்கு பதிவாகிட்டு மீண்டும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மறுபடியும் எந்த டேட்டில் அந்த ரெயின்ஃபால் வந்து உங்களுக்கு சிவியர் ஆகுங்கிறத நம்ம இவ்வளோ நேரம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புயல் சின்னங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
ஏன்னா அரபிக்கடலில் ஒரு பக்கம் காற்று சுழற்சிகள் உருவாகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வங்கக்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் 2, 3 உருவாகிட்டு இருக்கு. இதனால் தமிழ்நாட்டிற்கு எந்த அளவிற்கு மழை பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். தனியாக உட்காந்து நீங்கள் மட்டும் பார்க்காதீங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ கமெண்ட்ஸில் போட்டுட்ருக்காங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்போதைக்கு மிதமான மழை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீண்டும் அந்த கனமழையினுடைய தீவிரம் வரப்போகுதுங்கிற தகவல் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மிக தீவிரமான மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளில் கண்டிப்பாக மழை உண்டு. அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி இந்த பகுதிகளில் கன முதல் மிக கனமழைங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பல்வேறு பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் டிசம்பர் 29 ஆரம்பித்து ஜனவரி 6 மற்றும் 7ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். சீக்கிரமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே நீங்கள் மழை பற்றி கேட்டுட்ருக்கீங்க. உள் மாவட்டத்திற்கு கண்டிப்பாக ஒரு எச்சரிக்கை கொடுக்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள் மாவட்டத்திற்கு ஒரு எச்சரிக்கை கண்டிப்பாக ஒன்று கொடுக்க போகிறோம். அது பனிப்பொழிவு தான். ரொம்ப ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு. கடந்த நாட்களை விட இப்போ நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர், குடியாத்தம், காட்பாடி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, சேத்பட்டு, போலூர், சாத்தனூர், ஜமுனாமரத்தூர், கீழ்பெண்ணாத்தூர், சோமஸ்பாடி இது போன்ற பல பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாமக்கல்லில் இருக்கக்கூடிய மோகனூர், அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, அதைத் தொடர்ந்து இளம்பிள்ளை, ஆத்தூர், தலைவாசல் போல பல இடங்களிலும் அந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, ஒசூர், அதைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம், திருப்பூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், அவிநாசி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் பல பகுதிகள், பல்லடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் பனிப்பொழிவு மிக மிக கடுமையாக இருக்குங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். மழை பொழிவை விட உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படின்னா அது பனிப்பொழிவு தான். அடுத்து வரும் நாட்களில் கடந்த நாட்களை விட அந்த வெப்பநிலைங்கிறது இன்னும் குறைய போகுது. ஏன்னா 15 டிகிரி செல்சியஸ், 16 டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு உள் மாவட்டத்தில் இப்போ குறைஞ்சபட்ச வெப்பநிலையாக வந்துகிட்டு இருக்கு. அடுத்து வரும் நாட்களில் 13 டிகிரி செல்சியஸ் மற்றும் 14 டிகிரி செல்சியஸாக இருக்கும். அப்படிங்கிறனால மிக மிக தீவிரமான பனிப்பொழிவு அதிகாலை 2 மணியிலிருந்து 4 மணி வரை அந்த கடும் பனிப்பொழிவு இந்த சமயங்களில் தான் உள் மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் மழை பற்றி வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் எங்களுக்கு பயங்கர சிவியர் ரெயின்ஃபால் இருக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள் மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமான்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பு கிடையாது. பனிப்பொழிவு மட்டும் அதிகம் எதிர்பாருங்க. அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். உதகமண்டலம், குன்னூர், கோத்தகிரி, அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், காரமடை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதை தொடர்ந்து வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லரில் சில இடங்களில் மிதமான மழை பெய்தாலும் மலைப்பகுதிகளில் கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை தொடரும். கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் லேசான மழை வரைக்கும் எதிர்பாருங்க நண்பர்களே. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் மிக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் தான் இந்த மழை பொழிவு தீவிரமடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா நாளுமே உங்களுக்கு வானிலை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். 24 மணி நேரமும் நம்ம பார்க்குறோம். Whatsapp channel லிங்க் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புதிய நண்பர்கள் யாராவது இப்போ தான் ப்ரோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் லைவையே நான் பார்க்குறேங்கிறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மழை வரப்போ அல்லது விடுமுறை வரப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த மழையினுடைய தீவிரத்தை குறித்து நம்ம பார்த்துட்ருக்கிறோம். இந்த ஓய்வாக இருக்கக்கூடிய இந்த நேரங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. மழை கிட்ட நெருங்கும் பொழுது மாட்டிக்கொள்ளாதீங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். வேகமாக தொடர்ந்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.